இன்றைக்கி நம்ம திருநெல்வேலி ஸ்பெஷல் Vellai Kuzhambu எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ரொம்ப சோம்பலாக இருக்கக்கூடிய நேரத்தில் டக்குன்னு பண்ணக்கூடிய இந்த Vellai Kuzhambu சாப்பிடவும் டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். அதை எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு தேங்காவோட சின்ன வெங்காயம், வத்தல், ஜீரகம், பூண்டு இது எல்லாத்தையுமே சேர்த்து கொஞ்சமாக தண்ணி ஊற்றி ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி வச்சுக்கணும். பாத்திரத்தில் எண்ணெய் சூடானதும் அதில் வெங்காயம், தக்காளி, கட் பண்ண முருங்கைக்காய், உருளைக்கிழங்கு, கத்திரிக்காய் எல்லாத்தையும் சேர்க்கணும். கண்டிப்பாக இந்த காயெல்லாம் போட்டு பண்ணணும். அப்போ தான் குழம்பு நல்ல வாசனையாக இருக்கும். காயை 2 நிமிஷம் வதக்கிட்டு அது வேகிற அளவுக்கு தண்ணி ஊற்றிட்டு அதில் கொஞ்சமாக மஞ்சள் பொடி, வத்தப்பொடி, மாங்காய், பச்சை மிளகாய், காயப்பொடி எல்லாத்தையும் சேர்த்து வேக வச்சிடணும். காய் நல்லா வெந்ததுக்கு அப்புறமா புளிக்கரைசல் சேர்க்கணும். புளிக்கரைசல் நல்லா கொதிச்சதுக்கு அப்புறமா தேங்காய் சேர்க்கணும். அப்போ தான் குழம்பு நல்லா ருசியாக இருக்கும். குழம்பு நல்லா கொதிச்சதுக்கு அப்புறமா கடுகு, உளுந்தம்பருப்பு தாளிப்பு ரெடி பண்ணி அதோட சேர்த்து மல்லித்தழையை போட்டு இறக்குனா நல்ல வாசனையான Vellai Kuzhambu ரெடி. இந்த குழம்பை ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்னு சொல்லுங்கள்.